ஆமா.
சார், அப்படியே பேக் வந்து பேக் வந்து.
இல்லை, நான் லைட்டிங் எனக்கு
எடுங்க எடுங்க. லைட் இதுவாகுது.
செல்லு விட போட்டோ.
சார் கொஞ்சம் பேக் வந்து சார்.
பார்த்துட்டு வந்துடலாம்.
கொஞ்சம் பின்னாடி வந்துரு. சைஸ்ண்ணா.
அண்ணா அண்ணா லைட்டாக லைட் ஆன் செட் பண்ணலாம்.
ஆமா, அந்த மாதிரி பின்னாடி வாங்கப்பா.
அண்ணா
வாப்பா சொன்னா
குரு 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 சொல்ல தூக்கம் வந்து பின்னாடி வந்துரு.
அன்பார்ந்த
கொஞ்சம் பின்னாடி வா, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, கேமரா பின்னாடி வாங்க, எல்லாமே பின்னாடி வாங்க.
அன்பார்ந்த தோழர்களே,
சைஸ்ண்ணா மாட்டாத.
பட்டியல் சமூக மக்கள் மீதான
அண்ணா சரவணா லைட்டா பேக்ல வாங்க.
சமத்துவத்திற்காக குரல் கொடுத்து போராடி அந்த போராட்டத்தில் களம்பலியானவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள்.
அருண் கொஞ்சம் பின்னாடி வாங்க. சைஸ்ண்ணா நல்லா பின்னாடி வாங்க. வாங்கிடலாம்ப்பா. போதுமாப்பா?
அவருடைய நினைவை போற்றும் விதமாக அவருக்கு மணிமண்டபம் எழுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டப்பேரவையிலே எழுப்பியது.
சார் ஒரு நிமிஷம் இப்படி வாங்க போதும்.
அதன் அடிப்படையிலே தமிழ்நாடு அரசு இன்றைக்கு அவருக்கு மணிமண்டபம் அமைக்க உத்தரவிட்டிருக்கிறது.
அண்ணா அண்ணா கொஞ்சம் கேமராண்ணா ஃப்ரேமில் வரணும்.
தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவை போற்றி ஒவ்வொரு ஆண்டும் அவருக்கு மரியாதை செலுத்தி வருகிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த நாளிலே பரமக்குடிக்கே சென்று அவருக்கு மரியாதை செலுத்தி வந்தார். இன்றைய தினம் மது போதைப்பொருள் ஒழிப்பு பரப்புரை இயக்கத்தின் பணியிலே இருக்கின்ற காரணத்தினால் விழுப்புரத்திலேயே அவருக்கான வீர வணக்கங்களை மரியாதையை செலுத்துவதற்கு.
இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கங்களை தெரிவித்து இப்பொழுது அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
சார். அண்ணா கொஞ்சம் கேமரா மட்டும் நான் பேக்ண்ணே.
தோழர்களே, போராளிக்கு ஒரு நிமிடம் நாம் அனைவரும்
கொஞ்சம் பின்னாடி வந்துருப்பா, கொஞ்சம் பேக் வந்துருங்க சார்.
சைசனா அண்ணா லைட்டா
அமைதி காத்து அகவணக்கத்தை செலுத்துவோம்.
குரு லைட்டா பின்னாடி வா. குரு குரு நல்லா பின்னாடி வா.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஸ்பீடு வருதா? ஆ ஓகே. இப்போ தான் ஆன் பண்ண ஏறுது பாருங்க. பசங்கள்ட்ட கொஞ்சம் சொல்லிடுங்க. ஆ ஓகே, அப்படியே சொல்லிடுங்க பசங்கள்ட்ட.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே
ஆ ஓகே.
சாதி ஒழிப்பு களத்திலே
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் இமானுவேலுக்கு,
மா வீரன் இமானுவேலுக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு
இமானுவேல் சேகரனாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
Sir bite sir. Gopi sir.
Sir phone sir.
வணக்கம்.
Sir Mana sir phone sir.
கொஞ்சம் தமிழ்நாட்டில் நம்ம சைசண்ணா அப்படியே சரணண்ணா
Kumaran sir பின்னாடி வாங்க சார்.
வாங்க சார்.
ரொம்ப நேரம் குழப்பியாச்சு. நீங்க வந்து சொல்ல, நான் வந்து கூப்பிட்டு சொல்ல, எதுக்கு மறுபடியும் ஒரு மணி நேரம் போறாரு. இவ்வளோ ஷார்ப்பாக ரெடி ஆகிட்டு வந்தாச்சு.
அண்ணா அண்ணா
குரு பின்னாடி வாப்பா, ஃபுல்லா மறையுது.
சிவனா சிவனா பேட்டி போடுங்கம்மா.
அப்படியே வாங்க, பின்னாடி வாங்க.
அண்ணா பேட்டி குத்துறாண்ணா. வெளியே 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 பேட்டி வெளியே.
போனா.
அண்ணா பேட்டி வெளியே. இல்ல இல்ல.